எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தில் இருக்க 10ஆம் இடத்துடைய காரகத்துவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கிறதுல ஆர்வம் இருக்குது அப்படின்னா நாங்கள் இந்த சேனலில் மற்ற பாவங்களுடைய காரகத்துவத்தை போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஃபண்டமெண்டல்ஸ் தெளிவாக இருந்தால் தான் நம்மளால் அடுத்தடுத்து போக முடியும். ஸோ இந்த எல்லா பாவங்களுடைய வீடியோவையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நாம் 10ஆம் பாவத்துடைய காரகத்துவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். ஸோ முந்தைய பதிவிலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன், ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமாக யோக ஜாதகமாக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம முதல்ல எதை பார்க்கணும் அப்படின்னா திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 5, 9 ஆகிய இடங்களை வந்து நாம் பார்க்கணும். அந்த இடம் வந்து பலவீனம் அடைஞ்சிருக்கா, அதில் ஏதாவது பாவகிரகங்களுடைய சேர்க்கை ஏதாவது இருக்கா, பாவகிரகத்தோட பார்வை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கணும். இந்த திரிகோணஸ்தானம் நல்லா இருந்தாலே வந்து அந்த ஜாதகர் வந்து நல்ல நிலையில் வந்து இருப்பார். அட் the same time திரிகோணஸ்தானத்துக்குரிய 10ஆம் இடத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா 10ஆம் இடம் தான் ஒருவருடைய தொழில் ஸ்தானம். அதோடு வந்து ஒருவர் எந்த வகையில் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுவார், எது வந்து அவருக்கு போஜனையாக இருக்கும் அப்படின்றத அந்த இடத்த வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு ஜாதகத்தில் திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 5, 9 ஆகிய இடங்கள் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு கேந்திரஸ்தானங்களும் முக்கியம். கேந்திரஸ்தானம் என்றது 1, 4, 7, 10 ஆகிய இடங்கள். முதல்ல ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடத்தை வச்சு நம்மளால் என்னென்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒருவர் செய்யக்கூடிய அறப்பணிகள், ஜீவனத்திற்காக செய்யப்படும் தொழில், பூஜை புனஸ்காரங்கள், மனம், தந்தையினுடைய பாவங்களை தீர்த்தல், இஷ்ட தெய்வ பக்தி, மேலான பதவிகள், ஆகாயம், அரசாங்க அனுகூலம், குதிரை சவாரி, மல்யுத்தம், சொந்த பந்தங்களிலிருந்து விடுதலை பெறுதல், மழை, சேவை, சொந்த நாட்டில் வணிகம், தியாகம், மந்திர கவசம்.
And the moods that I hate tend to embrace. I'm so opposite, I'm so backwards, upside down, such a clown. I've got no frown on my little face. Why am I freaking out sometimes?
இவ்வளோ விஷயங்களை ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்தை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்.
Yeah.
இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாலும் நம்ம பெரும்பாலும் வந்து ஒருவருடைய தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கவே நம்ம வந்து இந்த 10ஆம் இடத்தை வந்து பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் வந்து பொதுவான கேள்வி வரும். என்னென்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா அவரால் தொழில் பண்ண முடியுமா, இல்லை தொழிலில் லாபம் எடுக்க முடியுமா அப்படின்னு. எனக்கு 10ஆம் இடம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், நான் வந்து பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் ஆகிடுவேன் அப்படின்னு நம்மளால் ஒரு கன்க்ளூஷன் வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ முந்தைய பதிவிலேயே நம்ம பார்த்துருக்கோம், எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரே ஒரு பாவத்தை வச்சு நம்மளால் முடிவு பண்ண முடியாது. திரிகோணஸ்தானமும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேந்திரமும் நல்லா இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருவருடைய தொழிலை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா 10ஆம் இடம் மட்டும் இல்லை, கூட 11ஆம் இடமும் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா 11ஆம் இடம்ன்றது தான் வந்து லாபஸ்தானம். ஸோ 10 நல்லா இருந்தால் தொழில் பண்ணுவாங்க, ஆனால் அந்த தொழிலேருந்து லாபம் வருமா என்றதை பார்க்கறதுக்கு 11ஆம் இடத்தை வந்து நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? லாபமே வராமல் தொழில் பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்குது? ஸோ லாபம் வரத்துக்காக தான் தொழில் பண்ணுறது. அப்போ 10 நல்லா இருந்தால் மட்டும் போதாது, அந்த தொழில் மூலியமாக லாபம் எடுக்க முடியுமான்றதை பார்க்கறதுக்கு 11ஆம் இடத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய லக்னத்திற்கு எந்த தொழில் கரெக்டாக இருக்கும், அவருடைய ஒட்டுமொத்த கிரக அமைப்பில் எந்த கிரகத்தோட சாரம் வந்து அதிகமாக இருக்குது, அந்த சாரத்துடைய கிரகத்துடைய சாரத்துடைய தொழிலை அவர் பண்ணுறாரா என்றதையும் நம்ம பார்க்கணும். இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு ஜாதகர் பார்த்திங்கன்னா கடக லக்னம் ரிஷப ராசி அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ரிஷப ராசியில் பார்த்திங்கன்னா வந்து சந்திரன் வந்து உச்சமாக இருக்கார். ஸோ லக்னாதிபதியும் சரி ராசி அதிபதியும் சரி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகேங்களா? கடக லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா வந்து யார்? கடக லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஓகேங்களா? ஸோ அந்த சந்திரன் வந்து ரிஷப ராசியில் வந்து உச்சமாக இருக்கார். அந்த ரிஷப ராசி பார்த்திங்கன்னா வந்து சுக்கிரனுடைய ராசி. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இவர் எந்த மாதிரி தொழில் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள்னு சொல்லக்கூடிய இயல், இசை, நாடகம் அந்த மாதிரி துறை எடுக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ட்ராவல் ஏஜென்சி, இன்றைய காலகட்டத்தில் ட்ராவல் ஏஜென்சி, அப்புறம் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே வந்து இன்னொரு ஒரு ஜாதகம் பார்த்திங்கன்னா ஒருவர் வந்து சிம்ம லக்னம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ 10 கூடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ அவர் ஜஸ்ட் அந்த சுக்கிரனை மட்டும் பார்த்துட்டு எனக்கு வந்து சினிமாவில் வந்து பெரிய சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா 10 கூடையவன் சுக்கிரன்றதால சுக்கிரனுடைய துறை பார்த்திங்கன்னா வந்து கலைத்துறை. அதனால் வந்து அவர் ஸ்ட்ராங்காக நம்புறாரு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருடைய ஜாதகத்தில் 10 கூடிய சுக்கிரன் பார்த்திங்கன்னா கேதுவோட சாரம் பெற்று லக்னத்தில் இருக்கார். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவருக்கு சினிமாவில் இருந்து எந்த ஒரு சான்ஸும் கிடைக்கவே இல்லை. ஆனால் அவருடைய ஜாதகத்தில் புதன் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், சூரியனோட சேர்க்கை பெற்று இருக்கார். ஸோ இந்த அமைப்பு இருந்ததால் அவர் வந்து ஐடி ப்ரொஃபஷனில் வந்து அவர் ரொம்ப பெரிய ஒரு ஆளாகி இன்றைக்கி வந்து அவர் நல்லா ஏர்ன் பண்ணுறாரு. ஸோ அந்த ஐடி துறையிலேயே ஒரு குட்டி கம்பெனி மாதிரி ஒன்று ஆரம்பித்து அவர் வந்து ஃப்ரீலான்சிங் மாதிரி ஆரம்பித்து இன்றைக்கி கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணி அவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல பொசிஷன்லேயே அவர் இருக்கார். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஜஸ்ட்டு 10ஆம் இடத்தை மட்டும் பார்த்துட்டு இந்த கிரகத்தோட தொழிலை நான் பண்ணுறேன், இது பண்ணால் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கன்க்ளூஷனுக்கும் நம்ம வரக்கூடாது. நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த கிரகத்தோட தசை வந்து அடுத்தடுத்து வரப்போகுதுன்றதை பார்த்து தான் நம்ம ஒருவருடைய தொழிலை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து தொழில் வந்து வந்துடாது. ஸோ நம்ம ஜாதகத்தில் முதல்ல வெயிட்டேஜ் பார்க்கணும். பிஸ்னஸ் பண்ணுறது நல்லா இருக்கா இல்லை எம்ப்ளாய்மெண்ட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இந்த வெயிட்டேஜ் பார்க்கும்போது எம்ப்ளாய்மெண்ட் தான் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நாம் தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த 10ஆம் இடத்தை நாம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். இந்த 10ஆம் இடத்திற்கு பார்த்திங்கன்னா சூரியனும் குருவும் சனியும் காரக கிரகமாக இருக்காங்க. ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து 10ல் வந்து சனி இருக்கோ அவங்களுடைய அப்பா வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணியிருந்தாங்கன்ற பட்சத்தில் இவங்களும் அந்த அக்ரிகல்ச்சரை எடுத்து பண்ணாங்க, விவசாயத்தை எடுத்து ஒரு தொழிலாக பண்ணாங்கன்னா அது ஒரு நல்ல லாபம் கொடுக்குது. ஆனால் இது வந்து ஒரு பொதுவான பலன்தான். நம்மளோட அடுத்த பதிவில் 11ஆம் இடத்துக்கான காரணத்துவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி.